Aranthangi அருகே அமரசிம்மேந்திரபுரத்தில் சித்திரை திருநாளை முன்னிட்டு மாட்டுவண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அமரசிம்மேந்திரபுரத்தில் சித்திரை திருநாளை முன்னிட்டு 13ஆம் ஆண்டாக மாட்டுவண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, கரிச்சான் மாடு, பூஞ்சிட்டு மாடு என 4 பிரிவுகளாகவும் நடுக்குதிரை, சிறிய குதிரை என 2 பிரிவுகளாகவும் நடைபெற்ற போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டிகள் கலந்து கொண்டன. போட்டியில் கலந்து கொண்ட இரட்டை மாட்டு வண்டிகள் மற்றும் குதிரை வண்டிகள் நிர்ணயிக்கப்பட்ட பந்தய இலக்கினை நோக்கி சீறி பாய்ந்தன. பந்தயத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் வெற்றி கோப்பைகளும் வழங்கப்பட்டன. சாலையின் இருபுறமும் நின்று ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் பந்தய நிகழ்ச்சியினை கண்டு ரசித்தனர்.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. நெம்மேலி காடா திருக்குளமா? இன்னொரு செட்டு குதிரை இருக்கு. மாடு வச்சு பார்க்காம ஓட்டுங்க, டைம் இல்ல.
ஆகியவற்றை வழங்க இருக்கும் அன்பு உள்ளங்களை
இடையில போய்.
அவர்களையும் சக காவலர் அவர்களையும் வருக வருக என விழாமடைக்கு வருமாறு.